ரமேஷ், உங்க வருங்கால பொண்டாட்டி நான் தானே? வாயை திறந்து பதில சொல்லுங்க.
Two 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 I love you too. நிஜமா I love you too. Smile please.
அடை தொப்பி தலையா. ரமேஷ், பொண்டாட்டி யாருன்னு கேட்டா டூ டு டூ டு டு டூவா? சங்குல ஏறி மிதிச்சேன்னு வச்சுக்க, ஒரேடியா போய் சேர்ந்துருவ. அப்புறம் யாரு பொண்டாட்டின்னு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே உனக்கு இருக்காது. தொப்பி தலையா. அடியே, என் டார்லிங்க இப்படி எட்டி உதைக்க உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். நான் மட்டும் என் ரமேஷை இப்படி தாங்கி பிடிக்கலன்னா இந்நேரம் வாசலுக்கு வெளியே போய் விழுந்திருப்பாரு. டார்லிங்கா பெரிய டார்லிங், வீட்டை விட்டு வெளியே பாட்டி மஞ்ச முடிகாரி. அடியே திமிரு பிடிச்சவள, நான் எதுக்கிட்டி வீட்டை விட்டு வெளியே போகணும்? அன்னைக்கே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு போனேல்ல உங்க அம்மா வீட்டுக்கு, அங்கேயே இருக்க வேண்டியதானே. இப்ப என்ன புதுசா சீனை போட்டுக்கிட்டு அப்படியே திரும்பி வந்திருக்க? என்னடி சொன்ன? நான் புதுசா சீனை போட்டுட்டு வந்திருக்கேனா? ஆமா, சீனை போட்டுட்டு தான் வந்திருக்க. அப்படியே ரொம்ப பெரிய நல்லவ மாதிரி.
யாத்தாடி, இவ அடிச்ச அடியில என்ன கீழே தள்ளி போட்டாளா? ஏமா என்னமா நீ இப்படி ரெண்டு மருமக்க மரம் சண்டை போட்டுட்டு என்ன கீழே தள்ளி போட்டு கிடக்காளுவா? நீ என்னடான்னா ஒரு போனை வச்சுக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு கிடக்க.
ஏல மக்கா, நான் போட்டோ எடுக்கல, வீடியோ எடுக்கேன். வீடியோ வீடியோ.
ஏம்மா இந்த நேரத்துக்கு இதெல்லாம் தேவையாமா? ரெண்டு மருமகளும் குடிமை பிடி சண்டை போட்டு கிடக்காளுவா, அவ ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுமா?
பேசாம இருல. நீ போன வாரம் வாங்கி தந்த போனு நல்ல அளவோல வீடியோ கிளாரிட்டியா இருக்கான்னு பார்க்கணும்ல, அதுக்கு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ ஐயோ, எங்க அம்மா இவர் ரெண்டு பேருக்கும் மிச்சமா இருப்பா போலுக்க. என்னத்த சொல்ல.
ஆ, எம்மா.
அடி பாவி, உப்பு முட்டை மாதிரி இப்படி முதுகுல வந்து உழுத.
ஆ, ஆ, முடிய விடுடி. மஞ்ச முடிய பிச்சு எறிஞ்சிருந்தேன் பாத்துக்க. அடியே, என்கிட்ட உன் வேலையை காட்டாதடி, திமிரு பிடிச்சவள. என்னடி என்ன பார்த்து கேட்ட? மூட்டை முடிச்செல்லாம் கெட்டிக்கிட்டு போனியே உங்க அம்மா வீட்டுக்கு, அங்கே இருந்திருக்க வேண்டியதானேன்னு. இங்க எதுக்கு திரும்பி வந்தேன்னா கேட்ட? ஆமாடி, போனவ போனதாவே இருக்க வேண்டியதானே, திரும்பி என்னத்துக்கு வந்த? உன்னை யாரு வர சொன்னா? அடியே மஞ்ச முடி, ஞாபகத்துல வச்சுக்க, இது என் மாமியார் வீடு. நான் எப்ப வேணாலும் இங்க வருவேன் போவேன். அதை கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லடி. ஓஹோ, உனக்கு மட்டும் மாமியார் வீடுனா எனக்கு என்ன, இது பெரியம்மா வீடா? எம்மா, என்ன கீழே தள்ளி விட்டுட்டியே. திமிரு பிடிச்சவள, கேட்டுக்கட்டி, இது எனக்கும் மாமியார் வீடுதான்.
அடி பாவிகளா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இப்படி சண்டைய போட்டு அடிய போட்டு நடக்கல, கடைசியில எல்லா அடியும் என் மேலதான் உழுது. எங்க அம்மைக்கு மகன் மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? போன்ல வீடியோ கிளாரிட்டி நல்லா இருக்கான்னு இங்க மருமக்க மாறு சண்டை போடத வீடியோ எடுத்துக்கிட்டே எல்லாம் இருக்காவோ? ஏமா எம்மா
என்னல வீடியோ எடுக்க விடு. என்ன
எம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்காலோ பாருமா, கொஞ்சம் தடுத்து நிறுத்து.
பேசாம இருல, அவ்வளவு பாட்டுக்கு சண்டை போட்டு கிடக்காளுவா. சண்டை போடட்டும், நமக்கு என்ன? இப்ப நாம போய் இடையில தடுக்க போறோம்னு போனோம்னு வச்சுக்க, அவ்வளவுதான். சண்டை போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளவு பாட்டுக்கு சோபால போய் உட்கார்ந்துக்கிடுவாளுங்க. அதுக்கப்புறம் கீழே உருண்டு கிடக்கிறது நம்ம தலையாத்தான் இருக்கும்.
ஆமா அதுவும் சரிதான். இவர் ரெண்டு பேரும் சண்டையில நாம குறுக்க போயிடக்கூடாதுப்பா. பேசாம ஒரு வாரமா உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாப்போம். யாத்தாடி ரெண்டு பேரும் சண்டை போட்டு என் குறுக்கெலும்ப உடைச்சு போட்டாலுல.
சார்ஜ் கம்மி ஆயிட்டே. மக்கா நீ இங்கே இருந்துக்க, சண்டை போடுதாவளா இல்ல சண்டையை முடிச்சிட்டாவளான்னு சொல்லு. என்ன, நான் போனை சார்ஜ் போட்டுட்டு வரேன். இங்க பாருடி மஞ்சமுடி, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிரு, இல்லன்னு வச்சிக்க அடி வெளுத்து எடுத்து துவைச்சு தொங்க போட்டுருவேன் பாத்துக்க. ஆமா ஆமா, நீ என்ன வெளுத்து கொடியில தொங்க போடுவ, நான் அது வரைக்கும் பாத்துக்கிட்டே இருப்பேனா? வாய மூடுடி. என்னமோ நான் தான் இந்த வீட்டு மருமவ, நான் தான் இந்த வீட்டு மருமவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஒரு மருமவளுக்கு அழகே மாமியார் வீட்டுல இருக்குதாம் டி. ஒன்ன மாதிரி அம்மா வீட்டுல இருந்துகிட்டு ஆடிக்கு ஒரு நேரம் அம்மாவாசைக்கு ஒரு நேரம்னு மாமியார் வீட்டுக்கு வரப்பட்டவெல்லாம் மருமவ இல்ல டி. அதையெல்லாம் நீ எதுக்கு டீ சொல்லுத? அத நான் தான் சொல்லுவேன். ஏன்னா நான் இந்த வீட்டு மருமவ, தெரிஞ்சுக்க. அதுவும் புது மருமவள ஆக போறவ.
ஆ யாத்தாடி அம்மா தலைய வச்சு வாயிலே இடிச்சு போட்டால.
தூரபாட்டி. என்ன மக்கா இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க? சண்டை முடிஞ்சிட்டா?
போம நீ வேற, அங்க பாரு என்ன அடியும் மிதியுமா கிடக்கு. அவர் ரெண்டு பேர் தான் சண்டை போடுதாவோன்னு பேரு, ஆனா பாதி பாதி இல்ல முக்காவாசி அடி என் மேலதாமா உழுது.
ஆமா பின்ன ரெண்டு பொண்டாட்டிக்காரன்னா சும்மாவா?
என்னம்மா இப்படி சொல்லுத? இவன் ரெண்டு பேர்கிட்டயும் அடியையும் மிதியையும் வாங்கிட்டு கிடக்கேன்னு சொல்லுதே, நீ என்னடாண்டா?
ஆமல, நான் சொல்லத நம்பு. பின்ன ரெண்டு பொண்டாட்டிக்காரன்னா சும்மாவா? மத்தவன் கணக்க ரெண்டு பக்கமா அடியையும் மிதியும் வாங்க வேண்டியதான்.
ஏம்மா அப்ப தாத்தாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி தானம்மா, அவரு இப்படிதான் ஆச்சிக்கிட்டுலாம் அடியையும் மிதியும் வாங்கியிருப்பாரோ?
ஆமா, இப்ப நீ வாங்குற மாதிரிதான் அப்போ அடியும் மிதியும் வாங்கியிருப்பாரு.
தாத்தா எப்படிதான் ரெண்டு ஆட்சிகளை சமாளிச்சாரோ?
எவ்வளவு திமிருட்டி உனக்கு! என் வீட்டுக்கு வந்து என்ன இப்படி அடிச்சு நொறுக்குத?
ஏம்மா நான் ரெண்டு பேரையும் சண்டை போடாதீங்கன்னு போய் சமாளிச்சுட்டு வரட்டாமா? ஏம்மா ஐயோ, என் தாய் மீது விழுந்த அடி என் மீது விழுந்த அடி மாதிரில.
அப்படின்னா வாயை மூடிட்டு நகராம இருந்திருக்கணும். இது பாத்தீங்களா தே, இவ உங்களை அடிச்சு போட்டா. ஆனா நீங்க என்னடான்னா என் மருமவ திருந்திட்டா, நல்ல மனசுக்காரியா மாறிட்டா, இந்த குடும்ப குத்து விளக்குன்னு சொன்னீங்க. அதான் என் மூக்கிலே போட்டா.
நானும் அப்பதே இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் எவ்வளவு அடி வேணாலும் தாங்கிக்கிடுவேன். ஆனா எங்க அம்மா, ஏய் நீங்க ரெண்டு பேரும் இப்படி நடு வீட்டுல கிடந்து அடிச்சு சண்டை போட்டுட்டு கிடக்கல, இதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகுமா? இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கு நான் சொல்லுதே, நல்லா காதை கொடுத்து கேட்டுக்கிடுங்க. என் தாய் தான் என் குல விளக்கு. உங்க ரெண்டு பேர்ல யாரு எங்க அம்மாவை நல்லபடியா பாத்துக்கிறாங்களோ அவதான் இந்த வீட்டுக்கு மருமக, என்னோட ராணி.
ஏல என்னல சும்மா இவ ரெண்டு பேர்கிட்ட நின்னுகிட்டு டயலாக் விட்டுட்டு இருக்க?
பின்ன என்னமா, இவர் ரெண்டு பேரும் கிடந்து மண்டைய உடைச்சிட்டு கிடக்காவல்ல.
சண்டை போட்டு கிடந்தா கிடந்துட்டு போறாளுவ, நமக்கு என்ன?
அதுல முக்காவாசி அடி என் மேலையும் உன் மேலையும் இல்லாம உழுது.
ஆமா, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதா. அவ ரெண்டு பேரும் சண்டை போட்டா சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதா. வேலை ஊர் வெட்ட வேலை தலைக்கு மேல கிடக்கு. பேசாம வாழ, நம்ம துணி கடைக்கு போவோம்.
ஏமா, தங்கச்சிக்கும் தங்கச்சி மாப்பிள்ளைக்கும் தானமா துணி?
ஆமல, பால் காய்ச்சிக்கு பிள்ளைக்கு துணி எடுக்காண்டமா.
அதான் பால் காய்ச்சிக்கு தேவையான பொருள், அப்புறம் தங்கச்சிக்கும் தங்கச்சி மாப்பிள்ளைக்கும் துணிமணி எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணியாச்சுன்னு சொன்னோம்ல.
ம், அதையெல்லாம் முதல்ல கேன்சல் பண்ணு.
என்னம்மா இப்படி திடுது பண்ணி கேன்சல் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமா, பின்ன வீட்டுக்குள்ள கிடந்து இவ ரெண்டு பேரும் சண்டை போடதையே பாத்துக்கிட்டு இருந்தோம்னா மனசுக்கு எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு. அதுவும் இல்லாம எந்த நேரம் பார்த்தாலும் நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன். சும்மா வெளியே கடைக்கு போய் கண்ணுக்கு எதமா குளிர்ச்சியா ஒரு நாலஞ்சு பட்டு புடவையே பார்த்தாதானே மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
ஓஹோ, அப்படி சொல்லுதியாமா நீ?
ஆமல, வீட்டுக்குள்ள கிடந்து இவ்வளவு சண்டையவே எத்தனை நேரம் தான் பாத்துக்கிட்டே கிடக்க. நல்ல கலர் கலரா கண்ணுக்கு எதமா ஒரு அஞ்சாறு பட்டு சேலைய பார்த்தாதானே மனசுக்குள்ள கொஞ்சம் நிம்மதி இருக்கும். வா போவோம்.
அப்படியே ஆகட்டும் தாயே, உங்கள் கட்டளையை நான் ஏற்கிறேன். ஆர்டர் செய்ததை நான் இப்பொழுதே கேன்சலும் பண்ணுகிறேன்.
சரில, வா போவோம். அத்தா, ம், அத்தானாவது பொத்தானாவது. டார்லிங், டார்லிங்.
ஏம்மா, வீட்டை நல்லா இழுத்து பூட்டிட்டு வா. வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பேரும் கிடந்து சண்டை போட்டு கிடக்கட்டும். சீக்கிரம் வண்டியில உட்காருமா, நம்ம கிளம்பிடுவோம். எம்மா எம்மா என்னம்மா பதிலே சொல்லாம இருக்கா? எம்மா என்னம்மா நின்னுகிட்டே இருக்குதிய? வண்டியில ஏறி உட்காருங்க, கிளம்புவோம்.
நாம கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பின்னாடி திரும்பி பாரு, அங்க என்ன நடக்குன்னு.
பின்னாடியா?
ஆமல, பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாரு.
ம், என்ன நடக்குது இங்க?
அடியே மஞ்சப்படி, கீழே இறங்குடி. என் புருஷன் வண்டியில நீ எதுக்கிட்டு ஏறி உட்கார்ந்திருக்க? இறங்குடி முதல்ல.
ஆஹா, இவள் ஒரு ரெண்டு நேரம் பின்னாடியே வந்துட்டாவளா? ஏம்மா, கதவை நல்லா பூட்டு போட்டு பூட்டிட்டு வரதுனமா சொன்னேன்.
நான் கதவை பூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாளுவ.
ஏய் இறங்க முடியாது, என்னடி பண்ணுவ? மரியாதையா கீழே இறங்குடி. எத்தே இங்க பாருங்க தே, இவ என்ன பாடா படுத்துதானே. மருமவளே என்ன சொன்ன? எத்தே இங்க பாருங்க, உங்க எக்ஸ் மருமக என்ன போட்டு பாடா படுத்தி எடுக்கா. உங்க மகன் கூட ஜோடியா நான் தானே வண்டியில போகணும். சொல்லுங்க தே, வாயை திறந்து சொல்லுங்க. எம்மாடி மருமக்கமார்களா, உங்க சண்டை உங்களோடமா, நான் இதுல எல்லாம் தலையிடவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ரெண்டு மருமகளையுமே பிடிக்கும்.
எம்மா என்னம்மா இது?
அனுபவி ராஜா அனுபவி. அடியே மஞ்சப்படி, நீ இப்ப கீழே இறங்கலன்னு வச்சுக்க, அந்த தொப்பி தலையனுக்கு தலையை எடுத்து விடுவோம் பாத்துக்க.
என்னது, என் தலைய எடுத்துருவாளா? அடி பாவிகளா, உங்க சண்டையில என் தலைய தெருவுல உருள விட்டுருவா போலுக்க.
சொல்லிக்கிட்டே இருக்கு, நீ பாட்டுக்கு வண்டியில உட்கார வேண்டி செஞ்சிருக்க, இப்ப பாத்துக்க. ம், யாஹூ.
ஆ ஆ எம்மா எம்மா
ரமேஷ் ரமேஷ்
எம்மா எம்மா காப்பாத்துமா.
நல்லா சர்க்கஸ் காட்டுற மேன்.
எம்மா எம்மா இது சர்க்கஸ் இல்ல, உன் மருமவா உன் மருமவா வண்டிய சாச்சிக்கிட்டு இருக்காமா.
அடியே மஞ்சப்படி, கீழே இறங்க போறியா இல்லையா? உனக்கெல்லாம் எவ்வளவு திமிருடி, என்னால இறங்கவே முடியாது, நான் இறங்கவும் மாட்டேன். யாஹூ. என்ன மஞ்சப்படி, கால்ல விழுந்து ஆசீர்வாதமா வாங்குதா? இல்லன்னா என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்கியா? அடியே இருட்டி.
எம்மா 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 வண்டியில கடைக்கு போவாண்டாமா, நாம எல்லாரும் கார்லயே போயிடலாம்.
சரி மக்கா, நீ எடுத்த முடிவுனா கரெக்டா தான் இருக்கும், வாங்க போலாம்.
அடி பாவிகளா, உங்க ரெண்டு பேரும் சண்டையில கடைசி மாட்டிட்டு முடிக்கிறது நான் தான். கடைக்கு போய் ரெண்டு பேரும் எங்கேயாவது காணாம தொலைச்சிட்டு வந்துடணும்.
மருமவளே, ஆஸ்பத்திரிக்கு நல்ல நேரத்திலேயே சீக்கிரமா கிளம்பிடணும்.
இதோ வாரந்தே.
chinna ponnu வா மரகதம். பரிமளா பாட்டி, chinna ponnu ரெடி ஆயிட்டாளா? ரெடி ஆயிட்டே இருக்காமா, இப்ப வந்துருவா. நம்ம சீக்கிரமா கிளம்பிடுவோம் என்ன? ஆ சரி பாட்டி, உட்கார. இப்ப கிளம்ப வேண்டியதானே? ஆமா, சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ள லீவு தானே போட்டிருக்காரு. ஆமா மரகதம், நம்ம சின்ன பொண்ணுக்கு இன்னைக்கு முத முறையா ஸ்கேன் எடுக்க போறோம் பத்தியா, அதனால என் மவன் லீவு தான் போட்டிருக்கான். நம்ம அன்னைக்கு முதல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம்ல, அப்ப என் மவனை கூட்டிட்டு போகலன்னு அவனுக்கு ஒரே சங்கடம் பத்துக்க. அதனால நான் இன்னைக்கு எப்படியாவது லீவு போட்டுட்டு வந்தே தான் ஆவேன்னு அவன் நேத்துக்கே சொல்லிட்டான் பத்துக்க. அப்படியா? சரி சரி, நல்ல நேரத்துல ஆஸ்பத்திரிக்கு கிளம்புனா கொஞ்சம் நல்லா இருக்கும் பத்தியா, அதான் மருமகளை சீக்கிரமா கிளம்ப சொன்னேன். அதான் நம்ம டோக்கன் போட்டாச்சுல பாட்டி, நம்ம நேரத்துக்கு சீக்கிரமா போயிருவோம். ஒரு பாட்டில் தண்ணியும் ரெண்டு ஆப்பிள் பழமும் எடுத்து வச்சிருக்கேன், இது போதும்ல மரகதம்? மருமகளுக்கு திடீர்னு வயிறு பசிச்சா வேணும் பத்தியா? ஆமா பாட்டி போதும், நம்ம தான் போயிட்டு சீக்கிரம் வந்துருவோம்ல. அப்படியே ஏதாவது வேணும்னா பக்கத்துல கடை இருக்கும்ல, அங்க ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிடலாம். ஆ சரி மரகதம். மருமகளே என்ன சத்தத்தையே காணோம்? chinna ponnu
எத்தே கிளம்புவோமா? ஏக்கா நீங்களும் வந்துட்டேளா?
ஆமா chinna ponnu, நானும் உன்கிட்ட சொல்லியிருந்தோம்ல, உனக்கு ஸ்கேன் எடுக்க போகும்போது ஆஸ்பத்திரிக்கு போகும்போதெல்லாம் நானும் உன் கூட வருவேன்னு.
சரிக்கா, உங்களுக்கு எதுக்குக்கா வீண் அலைச்சல்லாம்?
அட அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, வா போவோம்.
எத்தே
என்னாச்சு மருமோள, கிளம்புவோமா?
எத்தே அது
என்னம்மா என்னாச்சு? சூடா ஒரு கப் காபி வேணா போட்டு தரட்டா?
காப்பியெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தே.
என்னாச்சு chinna ponnu?
ஏக்கா அது வந்து தலை ஒரு மாதிரி கிறுகிறுன்னு சுத்திக்கிட்டே இருக்குக்கா.
மாசமா இருக்கேல்ல மருமோள, அது அப்படிதான் இருக்கும், ஒண்ணும் செய்யாது. ஆமா chinna ponnu, மாசமா இருக்க பத்தியா, அதனால தலை சுத்தும், வாந்தி வரும், எல்லாம் இருக்கதான் செய்யும் ஒரு அஞ்சாறு மாசம் வரைக்கும். அதுக்கப்புறம் சரியாயிரும். நானும் என் ரெண்டு பிள்ளைகளுக்கு மாசமா இருக்கும் போதும் என்ன தலை சுத்து வாந்தி எடுத்துட்டு கிடந்தேன் தெரியுமா? ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்க கிடையாது, உடனே வாந்தி வந்துரும்.
அப்படியெல்லாம் இல்லக்கா, என்னால சாப்பிடலாம் முடியுது. ஆனா இப்ப தலை தான் அப்படியே ஒரு மாதிரி கிறக்கிக்கிட்டே இருக்கு பாத்துடுங்க.
அதான் சொல்லுதம்ல chinna ponnu, ஒரு அஞ்சாறு மாசம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிரும். ஆமா மருமோள, அப்படிதான் இருக்கும் ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு, அதுக்கப்புறம் சரியாயிரும்.
அது சரிதான் தே, ஆனா வயிறு வேற லேசா வலிக்கிற மாதிரி இருக்க.
என்ன மருமோள சொல்லுதா? வயிறு வலிக்கா?
ஆமா தே, வயிறு லேசா வலிக்கிற மாதிரி இருக்கு.
என்ன chinna ponnu சொல்லுதா? வயிறு வலிக்கா?
ஆமாக்கா, வயித்துக்குள்ள குத்து எடுக்கிற மாதிரி வலிச்சுக்கிட்டே இருக்குக்கா.
மருமோள என்னாச்சு? chinna ponnu என்னாச்சு? chinna ponnu ஏன் இப்படி உட்கார்ந்துட்ட?
ஏக்கா அத வயிறு வலிக்குன்னு சொன்னோம்லக்கா.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே மருமோளுக்கு.
ஏக்கா எனக்கு என்னக்கா ஆச்சு? ஏன்க்கா எனக்கு இப்படி வயிறு வலிக்குது?
chinna ponnu அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நீ எதுக்கு பயப்படாத, எதுவும் ஆகாது. நம்ம உடனே இப்ப ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம்.
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, என்னாலலாம் இப்ப ஜவுளி கடைக்கெல்லாம் ஒண்ணும் வர முடியாது, நீயே சமாளி.
தம்பி தம்பி
ஆ ரமேஷ், நான் அப்புறமா போன் பண்ணுதேன்னா. ஆ வைக்கேன் வைக்கேன். இக்கா ஆஸ்பத்திரிக்கு கிளம்புவோமா?
தம்பி தம்பி, சின்ன பொண்ணுக்கு வயிறு வலிக்கா, சீக்கிரமா வண்டி எடுக்க சொல்லுங்க, உடனே ஆஸ்பத்திரிக்கு கிளம்பணும்.
என்னக்கா சொல்லுதியா? சின்ன பொண்ணுக்கு வயிறு வலிக்கா? chinna ponnu chinna ponnu என்னமா ஆச்சு உனக்கு?
இல்ல இல்ல உன்கிட்ட இப்ப விளக்கம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, சீக்கிரம் வண்டி எடுக்க சொல்லுல.
பயப்படாத chinna ponnu, உனக்கு எதுவும் ஆகாது.
மருமகளை சீக்கிரமா தூக்கிட்டு போல.